1 2 3 4 ஸ்டெப் வச்சோம்னா அங்கிட்டு திண்டுக்கல் மாவட்டம் வந்துடும். இந்த மேல நின்றோம்னா அங்கிட்டு எட்டி பார்க்கவே பயமா இருக்கு.
பயமா இருக்கு.
எப்படி சாளரம் கட்டாங்க, எப்படி இது பண்ணாங்க, நினைச்சு பார்க்க இவ்வளவு பிரமிப்பா இருக்கு.
ஐயா
வாங்கப்பா, ஏய் ஏய் இங்க வந்து பாரு, இங்க வந்து பாருப்பா. ஏய் வாங்கப்பா. இந்தான் கட்டாங்க தெரியுது ப்ரோ. அப்படியே இங்கிட்டு வாங்க, மேல வாங்க. அங்க இருந்து இப்ப உச்சி மலைக்கு வந்துட்டோம். இதுக்கு மேல போனா இது ஒண்ணுமே இல்ல. நான் ஒண்ணும் இல்ல. 1 2 3 4 ஸ்டெப் வச்சோம்னா அங்கிட்டு திண்டுக்கல் மாவட்டம் வந்துடும்.
இந்த மலையில பாறையிலையும்
நடக்கவே முடியல அந்த மலையில. எப்படி செங்கலை கொண்டு வந்து, சிமெண்டை கொண்டு வந்து, தண்ணியை கொண்டு வந்து, எவ்வளோ இங்க லைட்டா எட்டி பார்த்தாலே வலிக்கி விழுந்துரும் பயமா இருக்குது.
அது மேல உட்காந்து கோபுரத்தை வச்சு கும்பாபிஷேகம்
இதுக்கு மேல கோபுரம் கட்டியிருக்காங்க. அது ஆச்சரியமா இருக்குது. சரி வாங்க உள்ள போய் சாமியை கும்பிட்டுருவோம்.
இதை தூக்கிட்டு வந்ததுக்கே எங்களால ஒன்றும் முடியல.
ஒண்ணும் முடியல.
அவங்க அந்த காலத்துல செங்கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து.
எடுத்துட்டு வந்து மேல கோபுரம் கட்டினாங்க. கீழே
கோபுரம் கட்டி, அதுவும் இந்த இடமே லைட்டா எட்டி பார்த்தாலே பயமா இருக்குது. இந்த எப்படி இந்த பாறையில வந்து கட்டி இதுக்கு உச்சியில இந்த மேல நின்றோம்னா அங்கிட்டு எட்டி பார்க்கவே பயமா இருக்குது.
ஆமா, பயமா இருக்கு.
எப்படி சாளரம் கட்டாங்க, எப்படி இது பண்ணாங்க, நினைச்சு பார்க்க இவ்வளவு பிரமிப்பா இருக்கு. இந்த குரங்குக்கு மூக்கு இல்ல, கண்ணு இல்ல.
இதுக்கா அது சண்டைன்னு ஆரம்பத்துல பெரிய சண்டையா இருப்பாங்க. சண்டை நின்று கடிச்சு இழுத்து
ஐயோ பார்க்கவே இதா இருக்குது. ஐயோட ஏய் உருடாடே கூப்பிடாரு பாவம், அதே கண்ணு தெரியல.
ஏ பிரபு, கியா ஹுவா?
உச்சியில இருக்க முருகனோட கோயில் திருத்தலத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம கீழே அடிவாரத்துல இருக்க முருகனோட கோயில் தான் வந்து வந்திருக்கோம். ஐயா, இந்த கோயில் கட்டி எவ்வளவு வருஷம் ஆகுது? இப்ப
ஃபர்ஸ்ட் கோயில் கட்டின வந்து 1946ல கட்டினது. அப்புறம் வந்து 2000ல தான் இந்த பில்டிங் கட்டினது. இது வந்து குடிசையா இருந்துச்சு. அதை வந்து இப்ப இந்த டைம் வந்து பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க. அதான் அங்கிட்டலாம் செட்டு போட்டிருக்கீங்க.
ஆமா, இது வந்து நாளான்னைக்கு பங்குனி உத்திரம் திருவிழானால இந்த கோயிலோட விசேஷமே பங்குனி உத்திரம் தான். வந்து தீச்சட்டி, வேல்குத்தி, காவடி எடுப்பாங்க.
ம்,
தேர் உள்ள இருக்கு. தேர் வந்து கிரிவலம் வரும் சுத்திக்கிட்டு.
கிரிவலம்
இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து பூக்குழி வந்து இறங்குவாங்க.
கோயில் முன்னாடி பூக்குழியா?
ஆமா, சொல்லுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், முருகனுக்கும் பூக்குழி இறங்குவாங்களா?
இந்த இது வந்து பரம்பரையா பண்ணிக்கிட்டு வராங்க.
பரம்பரை ஐயா காலத்துல முரசு
நகரான்னு சொல்லுவாங்க, நகரா.
நகரா. இது இது எந்த வருஷம் நியூஸ் வந்தது?
அந்த பேப்பர்ல பாருங்க.
இது கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண வருஷம்.
2000.
கொட்டாம்பட்டி அருகே அமைந்துள்ள வெள்ளிமுருகன் திருக்கோயில் தோற்றம். இது 2000 கும்பாபிஷேகம். 2000 எடுத்த கும்பாபிஷேகம்.
இந்த சித்தருடைய வரத்தால அவர் பிறந்தவர். அவங்க அப்பா வந்து, ஆமா, அவங்க அப்பா வந்து இந்த சித்தர்கிட்ட வேண்டிட்டு போய் அவங்க தான் மலை கோயில கட்டிருக்குது அவங்க.
ஓ, சித்தர் அருள் கொடுத்து. மேல உச்சியில.
ஆமா.
இந்த ஐயா வந்து முருகன் அருளால பிறந்தவங்க. இந்த ஐயா
சிறு இவர் வந்து பொன்னமராவதி திருப்பணி செம்மல் மாணிக்க சித்தர்.
திருப்பணி செம்மல். இந்த ஐயா இவங்க தான்.
வந்து நம்ம வெள்ளிமலை முருகன் கோவில் அமைகிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது இந்த நம்ம சித்தர் ஐயா தான். ஐயா வந்து இங்க திரு உருவ சிலையாவே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தான் அந்த உள்ள அங்க சிவலிங்கம் இருக்காங்க பாத்தீங்களா, அங்கதான் ஐயாவோட ஜீவசமாதி இடம் இருக்குது. அதுக்கப்புறம் இது ஐயா பயன்படுத்திய நாற்காலி. இது ஐயா தான் இங்கதான் இந்த சேர்ல உட்காந்தாங்க. நீங்க படத்தோட பாத்துங்க, இந்த சேர்ல உட்காந்துருக்காங்க. அப்புறம் உள்ளே போட்டோ இருந்துச்சு, அதுலயும் சேர்ல உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து நேர்த்தி கடன்.
ஆமா, இந்த அந்த இந்த அந்த கட்டா பயன்படுத்து.
இது வந்து நேர்த்தி கடன், இது வந்து ஐயா பயன்படுத்துவதா? சரி, இந்த வேலை ஐயா வீட்டுல வச்சிருக்காங்களா?
ஆமா,
அந்த வேலை அந்த உள்ள இருக்க வேலை.
உள்ள இருக்க
ஓ, உள்ள இருக்கு. இப்ப ஐயாவோட முடி இதான் முடி.
அதான் அது.
இதுதான் பாரு, இது வந்து பாரு, தெரியலையா?
தெரியல. ஓகே, சரி.
இப்ப நீங்க பாக்குறது வந்து ஐயாவோட இந்த ஜடமுடி.
இதெல்லாம்
எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் இப்ப ஜீவ சமாதி அடையும் போது அவங்களோட எல்லா இதுவும் வச்சுதானே இது பண்ணுவாங்க, முடியை மட்டும் நீங்க ஏன் வந்து தனியா இது பண்ணிருக்கீங்க?
ஐயா வந்து 1964 ஜீவசமாதி ஆனாங்க ஆவணி மாசத்துல. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அதுவாவே கலண்டுருச்சு.
தானா கலந்து
தானா கலண்டு ஐயா வந்து தனியா வச்சுட்டு என்னைய நினைச்சுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, ஆ.
அதுல இருந்து கரெக்டா 2 மாசத்துல ஐயா ஜீவசமாதி ஆனாங்க.
ம்.
அதனால அன்னையில இருந்து இன்னைக்கு முடிக்க கிட்டத்தட்ட 62 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் ஆவணி மாசம் ஐயாவோட குரு பூஜை அன்னைக்கு அதை எடுத்து சுத்தம் பண்ணி பார்க்கும்போது வருஷம் வருஷம் 2 இன்ச்சு 3 இன்ச்சு வளர்றதை எல்லா பேரும் பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
இது வந்து யாருனாலும் நம்ப முடியாது. பட் நம்பிக்கையில அது எல்லா வருஷம் வருஷம் பாக்குறாங்க. 2 இன்ச்சு 3 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்கா வருஷம் வருஷம் வளருது.
தானாவே கொஞ்சம் நீண்ட மாதிரி இருக்குது.
ஆமா.
ஓ, இப்ப ஐயா உங்கள்ட்ட கொடுக்கும் போது எவ்வளவு இருந்துச்சு, இப்ப எவ்வளவு இருக்குது?
எவ்வளவு
அது அன்னைக்கு அவங்க கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும்.
பெரிய
அது இங்க நல்லா பேரு சின்ன வயசு, யாரும் பிறக்கல.
தெரியாது.
அண்ணங்க.
சரியான அளவு தெரியல, ஆனா நம்பிக்கை வளருது கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமா. இந்த சிலை வந்து தற்செயலா வந்து திண்டுக்கல்ல வந்து ஒருத்தவங்களுடைய கனவுல வந்து ஆசரி அவங்க கனவுல வந்து உருவாகி அவங்களா வந்து தற்சுரமா வாங்கி செஞ்சது.
ஆ, ஆ. ஆ.
கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல ஆகுது. ஏன்னா இன்னைக்கு வந்து மெக்குரியில அந்த மாதிரி சிலை செய்யறோம்.
ம்.
இது ஆமா, இதை வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது.
மெர்க்குரி மெழுகு எக்கச்சக்கமா பண்றாங்க. ஆமா.
இது வரைக்கும் நாங்க என்ன எந்த ஒரு வேலையும் பார்த்தது இல்லை. அன்னைக்கு எப்படி அவங்க கொடுத்துட்டு போனாலோ அதே தான்.
அதே மாதிரிதான் இருக்கு.
ஆமா,
எந்த ஒரு நம்ம பெயிண்ட் அடிச்சதும் இல்லை, எந்த வேலையும் மெயின்டைன் வேலையும் பார்க்கல.
ம்.
அது கூட பார்க்கல.
அன்னைக்கு எப்படி 50 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இருக்கு.
அதே மாதிரி.
அதனால இங்க வந்து போறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாற்றம்.
ம்.
நம்ம வந்து என்ன என்னைக்கு ஐயா நினைக்கிறோமோ ஒவ்வொரு நொடியும் நினைக்கிறப்போ ஒவ்வொரு மாற்றங்கள் உருவாகும். மெயினா வந்து குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு போறவங்களுக்கு எல்லா வழியிலும் நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு ஐயா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க.
நாங்கள் வந்து கரூர் மாவட்டம் தோகுமலைக்கு பக்கத்துல இருந்து வரோம். பாதிரிப்பட்டி எங்கள் ஊர் பேர். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஐயா வந்து பார்த்துட்டு போனோம். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல், மனநிலையே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறேன். அது எதனாலன்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு 3 நாளாக எனக்கு இவரை பார்க்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணங்கள் எனக்குள்ளேயே. இப்போ மேலூர்ல வந்து நான் 11 மணிக்கே வந்துட்டேன். அங்கேயே வெயிட் பண்ணி இப்போ 2:30க்கு தான் பஸ்ஸு. வெயிட் பண்ணி இவரை பார்க்கணும், ஐயாவை, நமக்கு ஒரு நல்லது செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோட இங்கே வந்திருக்கேன்.
அவர் எனக்கு நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
ம்.
அவரை தேடி வந்திருக்கிறேன். நான் ஒரு ஆளா தான் வந்திருக்கேன்.
சரி.
சரி, ஒரே மனநிலையா அவரை நம்பி தான் இந்த வாசலுக்கு வந்திருக்கேன்.
ம். சரி, எதுவும் வருத்தப்படாதீங்க.
என்னை அழைச்சிட்டு வந்திருக்காரு, அவர் கூட்டிட்டு வந்திருக்காரு. உனக்கு என்ன குறை என்கிட்ட வந்து சொல்லணும்னு கூப்பிட்டாரு. நான் வந்தேன்.
ம்.
3 நாளா அதே எண்ணமா இருக்கு. குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லை, மன நிம்மதி இல்லை, அமைதி இல்லாம வேதனையில இருந்தேன். எங்க வீட்டுக்காரர் கூட கூட்டிட்டு வரல, நானே கிளம்பி வந்துட்டேன்.
ம்.
அவரும் ஒன்றும் சொல்லலை, கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லவும் சரி போயிட்டு வா அப்படின்னா அவரை பார்க்கணுங்கிற ஒரே ஆசையில வந்தேன்.
ம்.
ஏதோ என்னால முடிஞ்சது ஒரு 10 பேத்துக்கு கையில பணம் கொடுக்கலான்னு கிடைச்சது வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
ஐயா என்னைய நல்லபடியா வச்சிருப்பாருங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கிறேன். எனக்கு அருள் புரியணும் அவர்.
நீங்க நினைச்சது நடக்குங்கம்மா, எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா, நினைச்சது நடக்கும்.
சரி சாமி, நீங்களும் என் பிள்ளைங்க தான்.
சரிங்கம்மா. நாகம்மா தான் நினைக்கிறேன். ஏன்னா புத்து இருக்குது இங்க. ஆமா. அதுக்கப்புறம் வாங்க, உள்ள தேர் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். கோயிலோட முன்னாடி தான் நிற்கிறோம், இந்த முகப்பு வாசல்ல தான் நிற்கிறோம். இங்க ஃபுல்லாக மண் இருக்குது. முன்னாடி வந்து எக்ஸ்ட்ரா செட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா பங்குனி உத்திரம் வந்து திங்கக்கிழமை வரப்போகுது. அதனால வந்து நிறைய கூட்டம் இருக்கும். ரொம்ப எக்கச்சக்கமா அழகு குத்துறது, வேல் குத்துறது, அதுக்கப்புறம் வந்து தீச்சட்டி, பூக்குழி எக்கச்சக்கமா இருந்தீங்கன்னா பூக்குழி நினைக்கிறேன் லைட்டா பள்ளமா இருக்குது, என்ன இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வாங்க உள்ள தேரை மட்டும் பார்த்துட்டு வந்துருவோம். ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கேன், தேரை பார்ப்போம் தேரை பார்ப்போம், நான் பார்க்கவே இல்லை. பாப்பா ஏய் வாப்பா. 4 சக்கரங்கள் பூட்டிய தேர். பங்குனி உத்திரத்து அன்னைக்கு வந்து ஐயாவை அப்படியே முருகையாவை அப்படியே 4 வீதிகள்ல வந்து தார் ரோட்ல வந்து ஒரு வலம் போயிட்டு ரொம்ப சந்தோஷங்க உங்களை எல்லாத்தையும் பார்த்ததுக்கு. நிறைய தகவல் வந்து பகிர்ந்திருக்கீங்க. ஸோ வீடியோ வந்து எல்லாரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐயா அட்ரஸ் மட்டும் கரெக்டாக எங்கே இருக்கு நீங்களே சொல்லிருங்க.
மதுரை மாவட்டத்திலேருந்து கொட்டாம்பட்டி ஊராட்சி சமுத்திராப்பட்டி கிராமம், பொட்டப்பட்டி கிராமத்துல இருக்கு. இதுக்கு லேண்ட்மார்க் எப்படி வரணும்னா, மதுரை மாவட்டத்திலேருந்து நேராக திருச்சி பைபாஸ்ல வரணும். புழுதிப்பட்டிக்கு முன்னாடி நாகமங்கலம் என்ற ஒரு ஊர்ல இருந்து திரும்புது. திரும்பி அதுல இருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர்ல வெள்ளிமலைன்னு அந்த ஊர்ல கோயில் இருக்காங்க.
எப்படி வரும்?
நத்தத்துல இருந்து வரவங்க நேரா சமுத்திராப்பட்டி வந்து, சமுத்திராப்பட்டில இருந்து ஒடுகம்பட்டி வந்து, ஒடுகம்பட்டில இருந்து இதுல இருந்து 4 கிலோமீட்டர்.
எல்லாரும் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து முருகனை வந்து பாருங்க. அப்புறம் ஐயாவோட ஜீவசமாதி வந்து வணக்குங்க. உங்களுக்கு நினைச்சது நடக்கும் கண்டிப்பாக. சரி, நன்றி. நம்ம அடுத்த ஒரு இன்னொரு வீடியோ சந்திப்போம். ஓகே, ரொம்ப thanks.